சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. இன்றைய நாள் சுக்ர பகவான் அவதரித்த திருநாள் சுக்ர ஜெயந்தி. அசுர குருவான சுக்ராச்சாரியாரின் பிரத்யக்ஷ ஸ்வரூபம்தான் இந்த சுக்ர பகவான். இந்த அசுர கிரகமான சுக்ர கிரகம் ஒருவரின் ஜாதகத்தில் சுபகிரகமாக அமைந்துவிட்டால் போதும், 1 ரூபாய் கிடைக்க வேண்டிய இடத்தில் 1 கோடி ரூபாய் கிடைக்கும். 1 சவரன் தங்கம் கிடைக்க வேண்டிய இடத்தில் 100 சவரன் தங்கம் கிடைக்கும். ஒருவர் ஸ்கூட்டர் வாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தால் அவர் காரே வாங்கிவிடுவார். அந்த அளவிற்கு எந்த பலனை கொடுத்தாலும் 100 மடங்காக கொடுக்கும். அப்பேற்பட்ட பிரம்மாண்டமான செல்வத்தை அருளக்கூடிய இந்த சுக்ர பகவானின் ஒரு வரி பீஜ மந்திரத்தை இன்றைய நாள் சுக்ர ஜெயந்தியில் 108 முறை சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் செல்வம் தாண்டவமாடும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இன்றைய நாள் சுக்ர ஜெயந்தியானது வெள்ளிக்கிழமையுடன் சேர்ந்து வந்திருப்பது மிக மிக விசேஷம். சுக்ர பகவானின் அருளோடு மகாலட்சுமியின் அருளும் சேர்த்தே நமக்கு கிடைக்கும். இன்றைய நாள் சுக்ரஹோரையானது மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள் அல்லது இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளாக உள்ளது. இந்த சுக்ரஹோர சமயத்தில் இந்த சுக்ர பகவானின் பீஜ மந்திரத்தை நாம் பக்தியோடு 108 முறை சொல்ல வேண்டும். ஓம் திராம் த்ரீம் த்ரௌம் சஹ சுக்ராய நமஹ. இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் எப்பொழுதும் போலவே பூஜை அறையில் மகாலட்சுமி தாயாருக்கு முதலில் ஒரு விளக்கை ஏற்றிவிட்டு அதன் பிறகு சுக்ர பகவானுக்காக ஒரு விளக்கை நீங்கள் ஏற்ற வேண்டும். இந்த சுக்ர பகவானுக்கான விளக்கு வெள்ளி விளக்காக இருக்கும் பட்சத்தில் மிகவும் விசேஷம். ஏனெனில் சுக்ர பகவானுக்கு உரிய உலோகம் என்பது வெள்ளிதான். வெள்ளி விளக்கு இல்லாத பட்சத்தில் வீட்டில் ஏற்றக்கூடிய காமாட்சி விளக்கோ அஷ்டலக்ஷ்மி விளக்கோ கஜலட்சுமி விளக்கோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. ஒரு தாம்பாளத்தை எடுத்துக்கொண்டு அதில் வெள்ளை மொச்சையை முழுவதுமாக பரப்பி அதன் மேலே இந்த விளக்கை நீங்கள் ஏற்ற வேண்டும். ஏனெனில் சுக்ர பகவானுக்கு உரிய தானியமானது வெள்ளை மொச்சை. அதே போல இந்த சுக்ர பகவானின் பீஜ மந்திரத்தை 108 முறை சொல்லும் பொழுது வெள்ளை நிற மலர்களால் சுக்ர பகவானின் விளக்கிற்கு முன்பாக அர்ச்சனை போல சமர்ப்பித்துக் கொண்டே வாருங்கள். கடைசியாக தீபதூப ஆராதனைகளை காட்டி உங்கள் பூஜையை நீங்கள் முடித்துக் கொள்ளலாம். இன்றைய நாள் சுக்ர ஜெயந்தியில் எளிமையான இந்த வழிபாட்டை செய்வதன் மூலம் மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகமும் சுக்ர பகவானின் அனுகிரகமும் கிடைப்பதால் வீட்டில் எந்தவித பண கஷ்டமும் ஏற்படாது. கடன் இருந்தால் அந்த கடன் பிரச்சனை உடனடியாக தீரும். நீங்கள் யாருக்காவது கடன் கொடுத்திருந்தாலும் அந்த பணம் உடனடியாக உங்கள் கைக்கே திரும்ப வந்துவிடும். எப்பொழுதும் அஷ்ட ஐஸ்வர்யமும் வீட்டில் தாண்டவமாடும். இன்று சுக்ர ஜெயந்தியில் அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.